ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவுதானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் ராசியான ஒன்பதாம் பாகமான விருச்சக ராசின்னு பதிவாகும். இந்த விருச்சக ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி அந்த நட்சத்திர வாயிலாக பயணித்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசியாக தான் அந்த பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமான லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா பதினொன்று கோடி பன்னெண்டு கோடி சனி திசை புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு கூடையவன் ஏழு கூடையவனுடைய அதாவது சுகாதிபதி பாதகாதிபதியோடைய புத்தி. ஓகேங்களா? அவள் எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி தசையானது உங்களுக்கு பத்தொம்போது ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சனி தசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடமான ஒன்பதாம் ராசியான விருச்சக ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? விசாகம் நாலாம் பாதம் இருக்கும், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், கேட்டை ஒன்று ரெண்டு நாலு பாதம் இருக்கும், ஒன்பது பாதம் இருக்கும். இப்போ விசாகம் நாலாம் பாதம், அதாவது நாலாம் பாதத்தில் உங்களுடைய புதன் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று பத்து சம்மந்தப்பட்டு மேலே நாலும் ஏழும் சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ம மனைவிக்கு நம்ம மனைவிக்கு அதாவது கணவன் மனைவி கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆணா அது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன்கிட்ட, ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கட்டாயம் வருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது யாருங்க இந்த இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது யாரோட சாரம்? ஒன்று பத்து கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ இது லக்னாதிபதி சாரமே. அப்போ வா வா அது வீடு பார்த்தீங்கன்னா பகை வீடு பாக்கிய பாகிஸ்தான் தான். அது பார்த்தீங்கன்னாக்கா இது சாரம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடியும் ஏழு கோடியோட புதன் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? யார் பதினொன்று ஒன்று கூட பத்து கோடி சாரம் மேலே. இப்படி இப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக கணவன் மனைவிக்குள்ள கட்டாய கருத்து வேறுபாடுகள் வரும். ஓகேங்களா? அப்போ வெளியில் வந்து கூட்டாளிங்களை கொடுத்து வாங்குறது, கூட்டாக தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ வந்து தாயாரிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். சுகசானம் சுகசானம் இந்த இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கெடப்படும். அதுக்கு ஒரு வாக்குவாதங்கள், அதுக்கு ஒரு பஞ்சாயத்துகள், இதெல்லாம் வரும், வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறது, மனைவி தொழில் பண்ணுறது, கணவன் மனைவி ஒரே இடத்துல செயல்படுறது. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் ஒம்பதுல இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது வாங்கின, அதாவது புஷ்கர மாதம் வாங்கியிருக்குது புத்திநாதன். அப்போ புஷ்கர மாதம் வாங்கியிருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஏழு பார்த்தீங்கன்னாக்கா அது பாதகம் இல்லைங்களா? அது என்னதான் ஒம்போதில் போயிருந்தாலும் சரிங்களா, இருந்தாலும் அந்த பாதகத்தை பார்த்தீங்கன்னாக்கா பிரிக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கசகசப்பை ஏற்படுத்துங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவங்களுக்குள்ள சந்தேக பேர்வழி ஒரு உருவாக்கிறோம். அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்ல அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்த சா அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து அனுச சாரம் இல்லைங்களா? அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தசா புத்தி தசாநாதனோட சாரம். அப்போ பதினொன்று கோடி பன்னெண்டு கோடியோட சாரம். ஓகேங்களா? அப்போ பதினொன்று பன்னெண்டு கோடி சார சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நாலு ஏழு அதெல்லாம் சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சுமூகமாக அவங்களோட வேலை பாட்டுக்கு தனித்தனியாக போய் பயணித்து இவங்க இவங்களோட வருமானம் தனியாக காட்டுவாங்க, அவங்க வருமானம் அவங்க காட்டுவாங்க. அவங்களோட உழைப்பி இவங்களோட உழை உழைப்பையும் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் உயர்த்தி என்னால் முடிஞ்சது இவ்வளவு, ஒன்னால் முடிஞ்சது இவ்வளவு அப்படின்னு காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் ஒரே பச பக்கத்தில் இருந்தாங்கன்னா இது அப்படி என்ன வருங்க? அதாவது அதாவது ஒருத்தர் ஒருத்தர் கருத்து வேறுபாடு பண்ணி நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கருத்து வேறுபாடு சண்டைகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டுருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தூரத்து பயணம் ஒரு பெரிய முதலீடு போட்ட ஒரு ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்து மாநிலம் இப்படி போய் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெருசாக பெருசாக பிரச்சனை வராது. அப்போ அடுத்த முதலில் போட்டு நம்ம தொழில் தொழில் பண்ணுறது, அது மூலியமாக நம்ம நம்ம அமைச்சிக்கிறது, ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன் நம்ம த தந்தையரை வச்சோ, நம்ம தந்தையர் மூலியமாக ஒரு பழக்க வழக்கத்தை வச்சோ, இல்லை ஊர் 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 பெரிய மனுஷங்களை வச்சோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூலியமாக நம்ம ஒரு திருமணத்தை பண்ணக்கூடிய காலகட்டமோ, அதாவது பார்த்து திருமணத்தை இப்போ ஆல்ரெடி பண்ணிருந்தோம்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது திருமணத்தோடு அது காலத்தோட வாழக்கூடிய சுகபோகம் வாழக்கூடிய அம்சத்தை நம்ம இப்படிலாம் கையாளும் போது தான் கிடைக்குமே தவிர நம்ம ஒரே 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 அடி ஒரே இடத்துல இருந்தோம்னா நமக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதோட பாயிண்ட் ஆஃப் கம்மி தாங்க. அப்போ நம்ம என்னென்ன கையாளுங்க நாம நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெரிய முதலீடு போட்ட இடத்துக்கு போகணும், கும்பாபிஷேகத்துக்கு போகிற போகணும், கிரிவலம் இந்த மாதிரி போ போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காவல் தெய்வம் கிரிவலம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமாள் கோயில் திரு கிரிவலம், இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சத்தை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஒம்போதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ வந்து மேலே நாலு ஏழு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கணவனாக இருந்தாலும் சரி மனைவி ஒருத்தரோட ஆசையை நம்ம நிறைவேற்றி வைக்கணும். பெண்ணாக இருந்தால் கணவன் ஆசையை, கணவன் இருந்தால் பெண்ணோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும். அப்போ அவளுக்கு வண்டி வேணும், வீடு வேணும், வாகனம் வேணுமா, இல்லை வீடு கம்ஃபர்டபுளாக வீடு வேணும், கம்ஃபர்டபுளாக வண்டி வேணுமா, இல்லை எங்கே போகணும் எங்கே போகணும், சுற்றுப்பயணம் ஊர் விட்டு ஊர் போகிறது, சுற்றி சுற்றிட்டு வர்றது, அவங்களோட எண்ணங்களும் அவங்க ஆசையை தான் அவங்க லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் நம்ம செஞ்சு கொடுக்கணுங்க. அப்போ தான் பேசிக்க பேசிக்க போகும். சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அங்கே என்ன சார் கேட்டை சார் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன சம்மந்தப்படுது, ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ நாலு ஏழு அங்கே டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக மனைவியோடு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கசகசப்பு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ட்ராவல் பண்ணக்கூடிய தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், வண்டி வாகனத்தில் ரயில் பயணம், இந்த மாதிரி நெடுதூர பயணத்தை நம்ம செய்யக்கூடிய வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது மூலியமாக சின்ன சின்ன சலுப்புகள் வரக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதகாதிபதியோடைய சாரத்தில் ஒம்பது இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன ஒம்போதில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதகத்துக்கு அது பகை வீடு தான். ஓகேங்களா? அப்போ பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ பிரிவுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நீ பிரிவு நான் பிரிவு வந்து சின்ன சின்ன சண்டைகளும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பார்த்து உசாரா சோதனமாக நிதானமாக இருக்கணுங்க. சிறப்புன்னு பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட
நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.